ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைக்கு 150வது பிறந்தநாள் விழா. யார்? சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு. இந்தியாவை இணைத்த இரும்பு மனிதர். அந்த விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு மிக அற்புதமான உரையெல்லாம் நிகழ்த்தினார். அதில் அவர் குறிப்பிட்டு சொன்னது என்னென்னா, இந்தியாவோடு காஷ்மீர் இணைப்பில் நேரு பல சொதப்பல்களை செய்தார் அப்படிங்கிறது. நேரு எப்படிப்பட்ட சொதப்பல்களை செய்தார்? பல பிரதேசங்கள் இந்தியாவோடு சேர்க்கப்படும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. ஆனால் காஷ்மீர், ஜுனாகத், ஹைதராபாத் இதில் எப்படிப்பட்ட சிக்கல் வந்தது? மவுண்ட் பேட்டன் சொன்னதை அப்படியே நம்பிய நேரு எப்படியெல்லாம் செயல்பட்டார், காஷ்மீர் இணைப்பில் எவ்வளோ பெரிய அலட்சியத்தை காட்டினார் இப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம ஸ்ரீ டிவியில் நேரு ஒரு மாயையின் மறுபக்கம் அந்த தொடர் நிகழ்ச்சியில் கூட எழுத்தாளர் திரு யாசு கண்ணன் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதை அந்த தொடரை நீங்கள் பார்த்துருந்தால் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ நடந்த ஒரு விஷயத்தை பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். அதே சர்தார் பிறந்தநாள் விழாவில் காங்கிரஸ் கட்சி ஒரு விஷயத்தை பேசினது. அதாவது நாடு இணைக்கப்பட்டது, அந்த விஷயத்தை பிரதமர் மோடி பேசினா, நாட்டில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துவதற்காக காங்கிரஸ் எப்படி பேசினது அப்படிங்கிறதான் பார்க்குறோம். இந்த வீடியோவில் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். காங்கிரஸ் கட்சியுடைய பேருக்கு ஒரு தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே அவர் என்ன சொல்கிறாருன்னா, RSS தடை செய்யப்பட வேண்டும். இன்னொரு அதிகப்படியாக ஒரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, ஜூலை 9, 2024 அரசு பணியில் இருக்கக்கூடியவர்கள் RSS தொடர்பு இல்லாமல் முதல்ல இருந்தது, அதையெல்லாம் அந்த பேனை லிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு அரசு உத்தியோகஸ்தர் ஒரு RSSல கூட இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அதை வந்து ரத்து செய்யணும், RSSனால இந்தியாவில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிறது அப்படின்னு பேசுகிறாரு. பிறகு ஒரு ப்ரெஸ் மீட் நடக்குது. அதில் கேள்வி கேட்கும் பொழுது, அப்பொழுது தான் RSS தடை செய்யப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா அப்படின்ன உடனே, ஆமாம், RSS தடை செய்யப்பட வேண்டும், சர்தார் பட்டேலே RSSஐ தடை செய்திருக்கிறார், அதனால் கண்டிப்பாக இந்த RSSஐ தடை செய்ய வேண்டும், இந்த முன்னெடுப்பை பிரதமர் நரேந்திர மோடி எடுக்க வேண்டும் அப்படிங்கிறார். அதற்கு காரணமாக அவர் சொல்கிறது என்னென்னா, RSSனால பல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிறது அப்படின்னு. நமக்கு தெரியல RSSனால எங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டதுன்னு. இவர் ஏதோ ஒரு மாய உலகத்தில் இருக்கிறார் போல இருக்கு.
இது எதோடைய ஆதங்கம் அப்படின்னா, கர்நாடகாவில் இவருடைய மகன் பிரியங்க் கார்கே அவர் அமைச்சராக இருக்கிறார். அவருக்கு ஆர்எஸ்எஸ் பார்த்து என்ன கோபம்னு தெரியல. அவர் திடீர்னு என்ன சொன்னார்னா, அரசு வேலையில் இருக்கிறவங்க ஆர்எஸ்எஸோடு தொடர்பில் இருக்கக்கூடாது, குறிப்பாக ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு விழா முடிவடைகிற அந்த நேரத்தில் பல இடங்களில் வந்து விஜயதசமியை முன்னிட்டு மார்ச் பாஸ்ட்லாம் நடந்தது. அதில் வந்து அரசு உத்தியோகத்தர்கள் கலந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். இந்த மார்ச் பாஸ்ட் அவங்களுடைய பேரணி வந்து நடக்கவே கூடாது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னார். கடைசியில் பார்த்தீங்கன்னா கடந்த 19ன்னு நினைக்கிறேன், அவருடைய தொகுதியிலேயே ஆர்எஸ்எஸ் மிக பிரம்மாண்டமான பேரணியை நடத்தியது. ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட வேண்டும் பிரியங்க் கார்கே சொன்னதற்கு காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்களே யாருமே ஆதரவு தெரிவிக்கவில்லை அப்படிங்கிறதுலேருந்தே இது எந்த அளவுக்கு இவருடைய கருத்து ஏற்கக்கூடியதாக இருக்குதுன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு முன்பு கர்நாடக சட்டசபையில் டிகே சிவகுமார் துணை முதல்வராக இருக்கிறவர் ஆர்எஸ்எஸ் பிரார்த்தனாவே பாடின அந்த விஷயங்களையெல்லாம் பார்த்தோம். எனக்கு அதெல்லாம் தெரியும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதற்காக நான் வந்து பாஜகலெல்லாம் சேர்ந்துடுவேன் அப்படிங்கிறது இல்லைன்னு கூட கிண்டலாக பேசியதெல்லாம் பார்க்குறோம். ஸோ காங்கிரஸுக்கு ஒரு அச்ச உணர்வு இருக்கிறது. என்னென்னா ஆர்எஸ்எஸ் அனைவரையுமே தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு விடுமோ என்ற ஒரு அச்ச உணர்வு. ராகுல் காந்தி தொடர்ச்சியாக சவார்கர் ஆர்எஸ்எஸ் குறித்து பல அவதூறு பிரச்சாரங்களை செய்ததை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சவார்கர் பற்றி அவர் பேசின பல விஷயங்களுக்கு அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவை எதிர்ப்பு தெரிவித்ததை பார்க்குறோம். பிறகு அவர் கோர்ட்டில் படியேறிட்டு இருக்கார், பல இடங்களில் மன்னிப்பு கேட்டுட்ருக்காருங்கிறது ஒரு பக்கம். ஆர்எஸ்எஸுக்கும் காந்தி கொலைக்கும் தொடர்பு படுத்தி பேசியதற்கும் கோர்ட்டில் வந்து போய் மன்னிப்பு கேட்டார். ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை அவர் தொடர்ந்து சொல்லிட்டு வரதை நம்ம பார்க்குறோம். அந்த வழியில் இப்பொழுது மல்லிகார்ஜுன கார்கேயும் பேசுகிறார். இப்போ ஆர்எஸ்எஸ் 3 முறை தடை செய்யப்பட்டிருக்கிறது. எப்படின்னா காந்தி கொலை நடந்தது, அதற்கு பிறகு ஒரு பொய்யான குற்றச்சாட்டின் கீழ் ஆர்எஸ்எஸ்க்கும் காந்தி கொலைக்கும் தொடர்பு படுத்தி அந்த நேரத்தில் பேசப்பட்டது. அந்த நேரத்தில் அப்பொழுது உள்துறை அமைச்சராக வல்லபாய் பட்டேல் தான் இருந்தார், தடை செய்யப்பட்டார். ஆனால் அடுத்த வருடமே அந்த தடை நீக்கப்பட்டதுங்கிறத பார்க்குறோம். அதற்கு பிறகு எமர்ஜென்சி, நாடு முழுக்க எல்லா தலைவர்களையும் கைது செய்தார்கள். அந்த எமர்ஜென்சிக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தது, பல தலைவர்களை ஒருங்கிணைத்தது. இன்னும் சொல்லப்போனால் கம்யூனிஸ்ட் தலைவர்களோடெல்லாம் சேர்ந்து பல விஷயங்களை எல்லாம் செய்தது ஆர்எஸ்எஸ். ஜனநாயகத்தை மீட்பதற்காக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தது ஆர்எஸ்எஸ். அப்படிங்கிறதுனால கோவப்பட்ட இந்திரா காந்தி ஆர்எஸ்எஸ்ஸையும் தடை செய்தார். பிறகு அதுவும் அடுத்த 1.5 வருடங்களிலேயே மீண்டும் அந்த தடை நீக்கப்பட்டது. அதற்கு பிறகு பாபர் கட்டிடம் ராமஜென்ம பூமியிலே இடிக்கப்பட்ட போது அப்பொழுது தடை செய்யப்பட்டது. அதுவும் உடனடியாகவே அந்த தடை நீக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
எந்த ஒரு தடையும் மோர் தேன் 2 இயர்ஸ் இருந்ததே கிடையாது. அப்படின்னா அந்த தரப்பு பற்றின புரிதல் கோர்ட்டுக்கு இருந்திருக்குது, அப்பொழுது இருந்த அரசியல் தலைவர்களுக்கு எல்லாருக்கும் இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால தான் அந்த இயக்கம் 100 ஆண்டுகளை இப்பொழுது பூர்த்தி செய்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். பல மாநிலங்களில் மாற்றுக் கட்சி சார்ந்தவர்களே, அதாவது பிஜேபியில் இருக்கிறவங்க மட்டும்தான் ஆர்எஸ்எஸ்ஸை கொண்டாடுறாங்க அப்படின்னு இல்லை, மாற்றுக் கட்சியில் இருக்கிறவங்களும் கூட ஆர்எஸ்எஸ் உடைய சேவை பணியை பாராட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பல முறை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் கேரளாவில் கம்யூனிஸ்ட் அதிகமாக சொல்கிறது என்னென்னா, அவங்களுடைய தொகுதியில் தோற்கிறது மாதிரி இருந்தால் ஆர்எஸ்எஸோடு கூட்டணி வைத்துக்கொண்டு காங்கிரஸ் அங்கே வெற்றி பெற்றது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆர்எஸ்எஸ் உடைய பி டீம் காங்கிரஸ் அப்படிங்கிற கமெண்டெல்லாம் வந்து கம்யூனிஸ்டுகள் அங்கே சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் சில நேரங்களில் காங்கிரஸ் வந்து ஆர்எஸ்எஸ் அலுவலகத்திலே வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரிலாம் கேட்டிருக்காங்கங்கிறத பல தகவல்களை நம்ம படிச்சிருக்கிறோம். குறிப்பாக யூபிஏ ஆட்சியின் போது அப்பொழுது வெளியுறவுத்துறை இணையமைச்சராக இருந்த வயலார் ரவின்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரெல்லாம் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்திலேயே வந்து ஓட்டு கேட்டிருக்கார், நீங்கள் ஆதரவு தரணும் அப்படிங்கிறதெல்லாம் முன்வச்சிருக்கார். அப்படின்னா ஆர்எஸ்எஸ் எந்த ஒரு கட்சிக்கும் ஒரு தீண்டத்தகாத கட்சியாக இருந்தது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சிருக்கக்கூடிய இந்த அரசியல் தலைவர்களே ஏதோ ஒரு காரணத்திற்காக, ஒரு குறுகிய காரணத்திற்காக, சிறுபான்மையினர்களை ஓட்டு வாங்கணுங்கிற ஒரு காரணத்திற்காகவும், அவர்களை தாஜா செய்ய வேண்டும்ங்கிற ஒரு காரணத்திற்காகவும், கொத்தாக சிறுபான்மையினர் ஓட்டு நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இது போன்ற கருத்துக்களை அவங்க சொல்லிட்டு வரதை நம்ம பார்க்குறோம். ஆர்எஸ்எஸ்ஐ புகழ்ந்து இந்திரா காந்தி அவர்களே பல இடங்களில் பேசியிருக்கார். இன்னும் சொல்லப்போனால் ரஷ்யாவிற்கு அவர் பயணம் மேற்கொண்ட பொழுது இந்தியாவில் மிகப்பெரிய தன்னார்வ தொண்டு நிறுவனம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் ஆர்எஸ்எஸ்ஐ குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். இன்னும் வடகிழக்கு பகுதிகளில் மிகப்பெரிய அளவு சேவை பணிகளை செய்வதற்கு அவர் ஆர்எஸ்எஸ் உதவியை நாடி பல விஷயங்களை அவர் செய்யவும் பல ஆலோசனைகளையும் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் கூட இருக்கிறது. இந்திரா காந்தி ஒரு காலகட்டத்திற்கு பிறகு ஆர்எஸ்எஸ்ஐ முழுமையாக புரிந்து கொண்டார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் பல மாநிலங்களில் காங்கிரஸ் தலைவர்களே கூட ஆர்எஸ்எஸ் அமைப்பினரோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கிறாங்க. கர்நாடகாவாக இருக்கட்டும், மத்திய பிரதேஷாக இருக்கட்டும், இமாச்சல் பிரதேஷாக இருக்கட்டும், இப்படியெல்லாம் இருக்கிறது. யூபிஏ சர்க்கார் 2 டேர்ம் இருந்தாங்க, கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்க. அப்பொழுது ஆர்எஸ்எஸ்ஐ தடை செய்ய வேண்டும் அப்படிங்கிற எந்த ஒரு கோஷத்தையும் முன்னெடுக்காத பொழுது இப்பொழுது ஆர்எஸ்எஸ்ஐ தடை செய்ய வேண்டும் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னு பலருக்கு வியப்பாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் தான் ஆர்எஸ்எஸ் மிகப்பெரிய அளவில் அவுட்ரீச் விஷயங்களை எல்லாம் செய்கிறது. இஸ்லாமிய தலைவர்களோடெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய இமாம், அடிப்படைவாத இமாம்னு தெரிஞ்சால் கூட அவங்கள்ட்டெல்லாம் கூட பேச்சுவார்த்தை பண்ணி இதை சுமூகமாக பல விஷயங்களை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பல பேச்சுவார்த்தைகளை செய்கிறாங்க. பொது விவாதங்களை முன்னெடுக்கிறார்கள்.
கிறிஸ்தவ அமைப்பினரோடு பேசுகிறாங்க. அவங்களுக்கு அவுட்ரீச் எப்படி பண்ணுறதுங்கிற விஷயங்களெல்லாம் யோசித்து கொண்டிருக்கும் வேளையில் இன்னும் பத்திரிகையாளர் சந்திப்பு, இது போல் என்னென்ன ப்ரோக்ராம் அவங்க ஈவெண்ட்டு கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கடந்த 5-6 வருடங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சூழலில் அனைத்து கட்சியினர்களோடும் அனைத்து அமைப்புகளோடும் பேசக்கூடிய ஒரு பொது விவாதத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய அளவில் அவங்களுடைய செயல்பாடு இருக்கக்கூடிய நேரத்தில் RSS pan செய்யணும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் சொல்கிறாருன்னா அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன? PFI pan பண்ணிட்டாங்க, அதை வந்து காம்பன்சேட் பண்ணுறது மாதிரி RSSஐ பேன் பண்ணணும்னு கேட்குறாங்களா? இல்லை இப்படி ஒரு விஷயத்தை நாம் முன்னெடுத்தால்தான் முஸ்லீம்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க. இந்த பீகார் எலெக்ஷனில் அவங்களுக்கு ஒரு sumptuous amount of vote share இருக்குது, அவர்கள் அப்பொழுது தான் நமக்கு முழுவதுமாக ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அங்கே அக்பருதீன் ஓவைசி, அசாவுதீன் ஓவைசி அந்த கட்சியினர் வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறாங்க. RSS பிஜேபிங்கிற பூச்சாண்டியை காட்டி முஸ்லீம்களுடைய ஓட்டுகளை வந்து டேக் it for கிராண்டட்னு காங்கிரஸ் எடுத்துக்கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற பிரச்சாரத்தை அவர் செய்கிறாரு. இதனால் ஓட்டு ஸ்பிளிட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இல்லை இல்லை பாஜகவையும் RSSையும் எதிர்க்கக்கூடிய நாங்கள் தான் முக்கியமான அரசியல் கட்சி அப்படின்னு காங்கிரஸ் முஸ்லீம்களிடம் சொல்வதற்காக இப்படிப்பட்ட பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறதா அப்படிங்கிறது தெரியல. இது வந்து அருந்து போன பழைய ரெக்கார்டை இது பண்ணுறது மாதிரி பல வருடங்களாக காங்கிரஸ் இந்த விஷயங்களை பேசி, குறிப்பாக ராகுல் காந்தி தொடர்ச்சியாக RSSஐ பற்றி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கார். அப்படி இருந்த பொழுதும் அந்த கட்சியிலே கூட இதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு வரலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ மல்லிகார்ஜுன கார்கே பேசும் பொழுது கார்த்திக் சிதம்பரத்தையே இதெல்லாம் முழுசாக ஏற்றுக்கலை அப்படிங்கிறத பார்க்குறோம். கர்நாடகாவில் எந்த அரசியல் கட்சி தலைவர்கள், காங்கிரஸை சேர்ந்தவர்களே RSS தடை செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு மல்லிகார்ஜுன கார்கேக்கு ஆதரவாக யாருமே பேசலை. தன்னுடைய பையன் சொன்னதுக்கு அப்பா வந்து குரல் கொடுக்கிறார் அப்படிங்கிறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆகவே காங்கிரஸ் எப்படித்தான் தன்னோட உடம்புல எண்ணெயை தடவிக்கிட்டு மண்ணில் உளுந்து புரண்டா கூட ஒட்டுறது தான் ஒட்டும். இது போல் ஓட்டு நமக்கு, இஸ்லாமியர்களை ஓட்டு நமக்கு ஒட்டணும் அப்படிங்கிறதுக்காக RSS பேனுங்கிற ஒரு புதிய கோஷத்தை முன்னெடுத்திருக்கிறது. இது அவர்களுக்கு எதிராகவே திரும்பக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுன்னு தான் பல அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.